இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited property developers. Aalayam Associates Private Limited, number 52, third floor 3B, Rock Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai 600034.
என்னப்பா என்னப்பா கலாய்வு முடியலப்பா, கலாய்வு முடியல. என்ன கலாய்வு முடியல. தயவு செய்து கலா ஆய்வு முடியலப்பா, நான் முடியல. இல்ல கலா ஆய்வு முடியல. ஒரு பேச்சு தான், போறோம். நான் நீட் கலா ஆய்வு தொடர்ந்து நடைபெறும். கலா ஆய்வு தொடர்ந்து நடைபெறும். அதே மாதிரி முடியல. இல்ல கலா ஆய்வே முடியலப்பா.
எல்லாரும் உட்காருங்க. ஏய் உட்காரு.
இருக்குன்னா அப்படியே இருக்கு. அது பத்திரிகையாளருக்கு
தம்பி, ஏய் உட்காருங்க. ஏய் தம்பி உட்காருங்க. ஏ உட்காருங்க, முதல்ல உட்காருப்பா. ஏ உட்காரு தம்பி, உட்காருங்க, உட்காருங்க.
வர முடியாது.
நீங்க முதல்ல உட்காருங்க. ஏ தம்பி உட்காருங்க. நீங்க ஏ உட்காருங்க தம்பி. இது ஏ நல்லா நடந்துட்டு இருக்கும்போது நீங்க வேற இதெல்லாம் சொல்லு. உட்காரு தம்பி, உட்காருங்க. நீங்க உட்காருங்க.
இந்த கலாய்வு முடியலப்பா, உட்காருங்க.
நீ உட்காரியா?
அது
உட்காருப்பா. ஏ
பேட்டி கொடுத்தோம்னா கலாய்வு
உட்காருப்பா. ஏப்பா நீங்க கேமரா நீங்க போயிருவீங்கன்னு தான் அவங்க இது பண்றாங்க. அவங்க அவங்க பேசுற அவங்க கருத்து சொல்றத நீங்க கேட்க மாட்டீங்கன்னு நினைக்கிறாங்க. கொஞ்சம் ஏய் உட்கார சொல்லுப்பா. அவங்க
கலாய்வு முடியலப்பா.
அவர் யார் சொல்றாரு, எந்த கட்சிக்காரன்?
அப்படியே உட்காருங்க, உட்காருங்க,
உட்காருங்க
உட்காருங்க. தொடர்ந்து நடைபெறும்.
முதல்ல, உட்கார சொல்லுப்பா. உட்கார சொல்லுங்க.
இருங்க, கலாய்வு முடியலங்க.
உட்கார சொல்லுப்பா. ஏய் உட்கார சொல்லுப்பா. உட்காருப்பா,
முடிஞ்சவங்க பேசுவாங்க. கலாய்வு முடிச்சுட்டு
உட்காருப்பா. இத சும்மா இருங்க. இந்த இல்ல இல்ல தேவையில்லை.
நல்லா பேசுவோம்.
எங்க கட்சியே இல்லைங்க. அது அப்புறமே, அது அப்புறமே.
அப்புறம் பேசுங்க.
கள ஆய்வை பேசி முடிச்சுட்டு பேசுவோம்.
அப்புறம் ஏங்க ஒரு மாதிரி ஆயிரம்ப்பா. இதைத்தான் பெருசா போடுவாங்க. நீங்க உட்காருங்களா என்ன? இதைத்தான் பெருசா போட போறாங்க. நீ இவ்வளவு தூரம் சொன்னதே பெருசு இல்ல, இப்ப இதைத்தான் பெருசா போட போறாங்க எல்லா டிவிலையும். இதுல உட்காருங்க தம்பி, உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க, உட்காருங்க.
அமைதியா உட்காருங்க,
இருங்க, உட்காருங்க. அப்புறம் என்ன? இரு இரு,
உட்காருங்க, உட்காருங்க,
உட்காரு. ஏ முதல்ல உட்காரு,
முடிச்சுட்டு பேசுவோம் வாங்க.
உட்காரு, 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 முதல்ல உட்காரு, உட்காருங்க, உட்காரு, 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 உட்காரு.
கள ஆய்வை முடிச்சுட்டு பேசுவோம், அது வரைக்கும் பேச முடியாது.
நீ உட்காரு, உட்காரு, உட்காரு.
நான் முடியட்டும், நான் தனியாக உட்கார்ந்து பேசி எல்லாம் கேட்போம்.
கடைசியில கேட்பாங்கப்பா, உட்காருங்க. நீ உட்காரு, உட்காருயா. அவங்க கேமராமேன் ஏப்பா நீங்க என்னப்பா இது? கொஞ்ச நேரம் இருந்து போயிருக்கலாம்.
எல்லாரும் கள ஆய்வு முடிஞ்ச உடனே எல்லாத்தையும் பேசுவோம், எல்லாத்தையும் கேட்போம்.
உட்காரு சொல்லுங்க, உட்காரு,
உள்ள எல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு எல்லாம் தருவான், வாய்ப்பு தர்றோம், பேசுவான். அப்படியே உட்காருங்க, அமைதி, தொடர்ந்து நடைபெறும்.
உட்காருப்பா.
வாங்க, உட்காருங்க,
என்ன யார் என்ன கருத்து சொல்றான்னு கேட்கலாம். உட்காருங்க, உட்காரியா.
உட்காருங்க.
ஏ உட்காரு.
ஏன் அவசரப்படுறீங்க? உட்காருங்க,
ஏ பிபி ஆபீஸ் இல்ல, உட்காரியா. உட்காரு. எத்தனை கட்டி போயிட்டு கீழே உட்காரு, உட்காரு சொல்லு, உட்காரு சொல்லு, உட்காரு, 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 உட்கார சொல்லு, உட்கார சொல்லுப்பா.
அப்படியே உட்காருங்க, அப்படியே கேட்போம், பேசுவோம்.
எங்கள் மூலமாக தெரிவிக்க வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பளிக்கப்படும். இதில் நீங்கள் கூட்டம் முடிந்து விட்டதாக தயவு செய்து கருத வேண்டாம். ஆய்வு முடிந்திருக்கிறது, கூட்டம் தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. கூட்டத்திற்கு நம்முடைய கழகத்துடைய துணை பொதுச் செயலர் பேசுவதற்கு முன்பாக யார் கருத்துக்களை சொல்ல விரும்புகிறார்களோ அவர்களுக்கு வாய்ப்பளிக்கப்படும். தயவு செய்து அமைதி காருங்கள். அதாவது பொதுவாக இந்த ஈர பேரவைக்கு பேர பெருமானாக்கி அது மாதிரி ஏதாவது இல்ல செய்தி போட்டுருவாங்க. அதனால ஒண்ணு இல்லை, எல்லாத்துக்கும் வாய்ப்பு. யார் பேச விரும்புகிறோ, கருத்துக்களை தலைமைக்கு தெரிவிக்க விரும்புகிறீர்களோ அவர்களுக்கு வாய்ப்பளிக்கப்படும். தயவு செய்து ஏற்கனவே நம்முடைய கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் தலைமை உரையிலேயே அவர் சொன்னார், இந்த குற்றம் குறைகளை சொல்லிக் கொண்டிருக்க நல்ல ஆலோசனைகளை வழங்குங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டார். எனவே பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் எழுத்து மூலமாகவும் கொடுக்கலாம், கருத்துக்களை சொல்வதற்கு உங்களுக்கு வாய்ப்பளிக்கப்படும். தயவு செய்து அமைதி காருங்கள்.
நீ ஆட்டிக்கிட்டே இருக்காத, அங்க பாரு. நீ இதே ஆட்டிக்கிட்டு இருப்ப, அங்க பாரு.